அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி இடங்கள் பட்டியல் தயாரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கான ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங், சரிங்களா, அதையுமே சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிகளில் 50% இடங்கள் பதவி உயர்வு மூலமாகவும், 50% இடங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஆர்பியில் எக்ஸாம்ஸ் வச்சும் நிரப்புவாங்க. நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருந்தாங்க, எவ்வளோ வந்து போஸ்ட் வந்து டிஆர்பியில் வைப்பாங்க, எவ்வளோ வந்து ப்ரொமோஷன் இதெல்லாமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 50% பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்களை ப்ரொமோஷனில் கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 50% வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரடி எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானரில் 200 போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வு நடத்தப்படும் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்டில் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று 2024க்கான அந்த ஆனுவல் பிளானரில் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் 1ஆம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியரோட பணியிடங்கள் வந்து சேகரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு ரீசனாகவும் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கவுன்சிலிங் வந்து சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸும் ப்ளஸ் வந்து கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகும் அதே வேக்கண்ட் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கான கவுன்சிலிங் வந்து சொல்லலை, சரிங்களா. பட்டதாரி ஆசிரியர்லேருந்து முதுகலை பட்டதாரி, முதுகலை பட்டதாரியிலேருந்து தலைமை ஆசிரியர், அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லலை. இந்த விவரங்கள், காலி பணியிடங்கள் இதெல்லாமே சேகரித்தாங்க அப்படின்னா அது எல்லாமே டிரான்ஸ்ஃபரில் போயிட்டு மீதி இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டும் எடுப்பாங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ போஸ்டிங் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. இதில் மேலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் அரசு, நகராட்சி, மேல்நிலைப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஜூன் 1ஆம் தேதி நிலவரப்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் இந்த பணியிடங்கள் நிரப்புவதற்கான காலியிடங்களின் விவரங்களை பாடவாரியாக தயார் செய்து மே 10க்குள் மின்னஞ்சல் மூலம் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்பும்போது 2023 ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி ஆசிரியர் இல்லாமல் உபரி அப்படிங்கிற கண்டறிந்த பொது தொகுப்பு ஒப்படைக்கப்பட்ட காலியிடங்களையும் கூடுதல் தேவை உள்ள காலி பணியிடங்களையும் காலியிடமாக கருதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நிரப்ப தகுந்த காலியிடம் தானா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக தான் ரொம்ப முக்கியமானது சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 200 காலியிடங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய காலியிடங்கள் விவரங்கள் சேகரிக்கப்படுவதால் டிஆர்பி மூலம் நிரப்பப்படும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கான நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே விரைவில் எதிர்பார்க்கலாம். அது எல்லாமே இந்த கவுன்சிலிங் இது எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா அது எல்லாமே நம்ம வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னும் ஒன்று, ப்ரொமோஷன் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்பவே எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதன் அடிப்படையில் நிறைய வேக்கண்ட்டும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பட்டதாரியிலேருந்து முதுகலை ஆசிரியர்களுக்கு போனால் தான் அதில் எவ்வளோ வேக்கண்ட் வரும். இப்போ பிஜியாக இருக்கவங்க ஹெச்எம் ப்ரொமோஷன் போவாங்க. அப்போ அந்த கால்குலேட்லாம் பண்ணால் தான் மீதி கரண்ட் வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக தெரியும். அந்த அப்டேட் வந்தோடனே உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.